எல்லோருக்கும் ஒரு முகவரி திருச்சியில் படிச்சுட்டு சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து இங்கே இருக்க நேரு சிறுத்தை ஸ்போர்ட்ஸ் ஹாசலில் வந்து பயணம் கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் என்னுடைய பயணம் ஆரம்பிச்சிச்சு அன்றையிலேருந்து சென்னை என்னுடைய முகவரி என்னுடைய இருப்பிடம் பிறப்பிடம் திருச்சி என்னுடைய முகவரி சென்னை தான் வளர்ந்தேன் முகவரி கொடுத்தது சென்னை ஆனால் அந்த சென்னை இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கே தெரியும் இந்த சென்னையில் பதினாறு எம்எல்ஏக்கள் நான்கு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் நடந்துகிட்டே இருப்பார் முதலமைச்சர் முன்னாடி முன்னாடி பின்னாடி சைதாபட்ட எம்எல்ஏ மா சுப்பிரமணியன் அடுத்தது இந்த தொகுதியோட எம்எல்ஏ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்புறம் நம்ம சேகர் சேகர்பாபான் அவர்கள் அப்புறம் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சார் அவர்கள் நான்கு அமைச்சர்கள் இருந்து சென்னை எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க ஒவ்வொரு தாட்டும் மழை வரும் பொழுது அவங்க தாத்தா ஐயா கருணாநிதி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேட்டியை கட்டுக்கிட்டே இறங்குவார் ஒரு போட்டோ அடுத்து தினத்தந்தியில வரும் ஆஹா இந்த மக்களுக்கு எவ்வளவோ உழைக்கிறாரு வெளில வரும் பொழுது சாப்பாடு கொடுக்கறாரு அரிசி கொடுக்கறாங்க வேஷ்டி கொடுக்கறாங்க நம்ம பார்க்கும்போது தெரியும் பரவாயில்லையே மக்களோடு மக்களாக இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே வெள்ளம் வரும் பொழுது சரி ஓகே அவங்க தாத்தா தான் இருந்தாரு அடுத்தது அவர் மகன் வந்தார் ஐயா சைன் அவர்கள் அவர் இப்போ பேண்ட் போட்டுக்கிட்டு மலையில் நடந்துக்கிட்டு மக்களோடு மக்களாக இருக்கிறேன்னு திருப்பி ஒரு செய்தி அதுக்கப்புறம் அவருடைய பேரன் கலைஞருடைய பேரன் உதயநீதி மழை வரும்போது இறங்கி எனக்கு நடந்துகிட்டு இருக்காரு ஆனால் சென்னை வாழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்ததே கிடையாது வேளாச்சேரி முதற்கொண்டு கொளத்தூர் முதற்கொண்டு ஒவ்வொரு ஏரியாவும் மலை வரும்பொழுது நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடிய இருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் செய்திகள் இருக்கு குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்டது அதோட பேரை மாத்திட்டாங்க இன்னைக்கு ஆனால் இன்னைக்கு சென்னை மாறியிருக்கா பூர்வக் கடிவி மக்களா இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிடர் மக்களுடைய நிலைமை மாறிருக்கா இன்னைக்கு எதுவுமே மாறல ஒவ்வொரு வருஷமும் பூவத்திலையும் அடையாறுலேயும் வெள்ளம் வரும் பொழுது மக்கள் எப்பயுமே வெளியே வந்துட்டே இருக்கிறாங்க இப்ப இந்த பதினாறு தொகுதியிலும் உங்களுக்கு ஒரு நினைப்பு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து சென்னை திமுகவோட கோட்டை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அதற்கான ஒரு ரவுடி பலம் அதற்கான ஒரு பண பலம் இதையெல்லாம் தட்டி கேட்டா அடுத்த செகண்ட் காவல்துறையை வச்சு அடக்குமுறை இங்க இருக்க மாவட்ட செயலர் சொன்னாரு இங்க இருக்க சிற்றரசு துணை முதலமைச்சர் பெயரை சொல்லிக்கிட்டு எந்த அளவு இருக்கு இங்க வந்து செயல்படப்படாம நீ பாட்டுறாருன்னு அதிகாரமும் பணபலமும் இந்த தேர்தலில் இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தலைவர் முதலமைச்சர் பொழுது உங்களை எப்படி தூக்கிறீன்னு எங்களுக்கு தெரியும் அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் சென்னையில ஒரு இலவச பேருந்துங்கிறாங்க சொன்ன டைமுக்கு பஸ் வராது நம்மளால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது இதுல வட சென்னை ஒரு மாதிரியும் சென்னை தென் சென்னை ஒரு மாதிரி இருக்கும் மத்திய சென்னை ஒரு மாதிரி இருக்கும் வட சென்னைக்குள்ள பெரும்பாலும் செயற்களும் ஸ்லம்ஸ் மட்டும்தான் இருக்கும் அங்க ஒரு முன்னேற்றமும் கிடையாது ஒரு சரியான மருத்துவமனை இருக்கா சரியான பள்ளிக்கூடம் இருக்கா இந்த திமுக வட சென்னை மக்களை எந்த அளவிற்கு தவறா யூஸ் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும் வட சென்னை தென் இருக்கக்கூடிய முன்னேற்றம் ஏன் வட சென்னையில இல்லை அப்ப இந்த சென்னையுடைய முன்னேற்றம் ஒட்டுமொத்த நிர்வாக சீர்கேடு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேயர் ஆகும்போது சொன்னார் சிங்கப்பூரா மாத்துவேன் அப்படின்னு சொன்னார் மக்கள் நம்மளே மேயர் அடுத்து துணை முதலமைச்சர் ஆனார் இல்ல இந்த சென்னையை சிங்கப்பூரா மாக்குவன் சொன்னார் அடுத்தது ஐயா ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு நீங்க முதலமைச்சராகவும் ஆயிட்டீங்க ஆனால் ஒவ்வொரு வருஷமும் மழை வரும் பொழுது கொடையை எடுத்துக்கிட்டு நீங்க மட்டும் வந்து வாக்கிங் போயிட்டு ஒரு நடிப்பை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கீங்க ஆனா சென்னை மக்களுடைய வாழ்க்கை மாறினதா வரலாறு கிடையவே கிடையாது ஆனால் இந்த தேர்தல் சென்னை மக்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நீங்க சொல்றீங்களே பெரிய பெரிய அமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் தேர்தல் தெரியும் தேர்தல் வேலை நல்லா செய்ய தெரியும் மாண்புமிகு மாவட்ட செயலாளர் அவர்களே எதை பத்தியும் கவலைப்படாதீங்க தலைவருடைய ஒரு முகம் போதும் தலைவருடைய ஒரு முகம் போதும் அவர்கிட்ட உண்மை இருக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தலைவர் பேசும்பொழுது இந்த நாடே அதிர்ந்துச்சு எப்படி அதிர்ந்துச்சு எடுத்தவனே ஆரம்பிச்சாரு ஒரு மாசமா தலைவர் மேல குற்றச்சாட்டு அவரு பேசல அவருக்கு அழுத்தம் அவரு கொஞ்சம் பயந்துட்டாரு மிரட்டிட்டாங்க அவ்வளவுதான் சிம்பிள் வராது தேர்தல விட்டே போயிடுவாங்க திமுக எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான பிரச்சாரம் இது ஒரே புரிஞ்சிக்கணும் திமுக நம்மளை மட்டும் பார்த்துதான் பயப்படுது தலைவருடைய சுற்றுப்பயணம் படி முடிஞ்சிருக்கணும் ஆனா ஏன் முடியல தலைவர் எந்த மாவட்டத்துக்கும் போகாத ஒரு சூழ்ச்சியை திமுக கரூர்ல உருவாக்குச்சு அதுதான் திமுகவுடைய உடைய சூழ்ச்சி கரூர் எதனால் ஏற்படுத்தப்பட்டது திமுகவுடைய முழுக்க முழுக்க சூழ்ச்சி திருச்சி அரியலூர்ல ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் போய் நாமக்கல்ல வந்து கரூர்ல முடிக்கும் பொழுது திருவாரூரு தலைவருடைய கூட்டம் இருக்கு எம்எல்ஏ நின்னாலும் ஆனால் அந்த மாவட்டத்துல மூணு மணி நேரம் ஆச்சு மூணு கிலோமீட்டர் கிராஸ் பண்றதுக்கு தலைவர் அதுதான் திருவாரூர் மக்களுடைய அரவணைப்பு அப்படி ஒவ்வொரு மாவட்டமும் தலைவர் விஜய் அவர்களை அரவணைச்சு அப்ப இந்த பிரச்சாரம் தொடர்ந்தா என்ன ஆகும் முப்பத்தி ரெண்டு முடிச்சிருந்தா என்ன ஆகும் போடு பிரச்சனை கூட்டணி தெரிஞ்சு செந்தில் பாலாஜி மகேஷ் பையாமொழி ஓடி வந்தாரு மகேஷ் பையாமொழி ஓடி வந்தவன காலையில உதயநீதி வந்துட்டாரு ஏன் இதுதான் நம்ம பிரச்சாரத்தை முடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமாக கையில் எடுத்தாங்க அந்த பிரச்சாரம் இன்னொரு மாவட்டம் நடந்திருந்தா பெரிய எழுச்சிகள் ஆனால் அவங்க பண்ணது பெரிய தப்பு என்ன தெரியுமா தலைவரை டச் பண்ணிட்டாங்க அந்த கரூர் மக்கள்ல ஒருத்தர் கூட தலைவரை ஒரு இடத்துல கூட வந்து மனசு வந்து திட்டல இதுதான் தமிழக மக்களுடைய உணர்ச்சி இதன் உதயநிதி அவங்களே மகேஷ் வயா செந்தில் பாலாஜி அவர்களே உங்களுடைய மூன்று பேர் கூட்டணியுடைய சூழ்ச்சி கரூர் மக்களே தூக்கி எறிஞ்சாங்க முப்பது நாள்ல அது மிகப்பெரிய மிகப்பெரிய பேரன்பா தமிழக மக்கத்துல மாறியது இந்த திமுக இந்த மாதிரி ஒரு படுபாள ஒரு படுபாவி தனது செஞ்சுச்சே பெண்கள் மத்தத்துல மிகப்பெரிய எழுச்சி ஒரு அன்பு ஒரு ஆதரவு எங்க இருந்து உருவாச்சுன்னா கருவுல உருவாச்சு உங்க சூழ்ச்சியை தூக்கிடலாம் ஐயோ அவங்க சூழ்ச்சி பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சில பேர் கேட்பாட்டாங்க இந்த கரூர் முடிஞ்ச உடனே எஸ்ஓபி ஒண்ணு போட்டு ஒரு சட்டம் போட்டு அந்த சட்டம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல கூட கிடையாது இந்த சட்டம் என்ன சொல்லுது நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் பர்மிஷன் வாங்கணும்னா முப்பது நாளுக்கு முன்னாடி காவல்துறையிட பர்மிஷன் வாங்கணுமா அதுக்கப்புறம் சட்டம் என்ன சொல்லுது நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் தான் மக்களுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பா நீங்க கூட்டிட்டு வர கூட்டம் வந்தோம் நேத்து பெண்கள் பாதுகாப்பு மாநாடு நடத்துனீங்களே நீங்க கூட்டிட்டு வர கூட்டம் எல்லாம் லாரிலையும் வடமாநில தொழிலாளர்களையும் கவர்மெண்ட் பஸ்லையும் கூட்டிட்டு வந்தீங்க எங்களோட கூட்டம் பத்தாயிரம் பேர்னா ஒரு லட்சம் பேர் வராங்க அப்ப மக்கள் பாதுகாப்புக்கு யாரு பொறுப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலயும் பெட்டாலியன்ஸ் இருக்கு லான் போலீஸ் இருக்கு எதுக்கு மக்கள் பாதுகாப்புக்கு தான் தமிழக அரசு தமிழக போலீஸ் வேற எதுக்கு இப்ப லேட்டஸ்டா எஸ்இபி என்கூறியில எஸ்பி சொல்றாரு ஏழே முக்கால் மணி வரைக்கும் அவருக்கே தகவல் வரலையான் ஆனா முதலமைச்சர் எல்லாம் என்ன சொல்றாங்க நம்ம தான் வந்து தப்பு பண்ணிட்டோம் ஒரு எஸ்பிகே தகவல் வரும் பொழுது தீபிகா எப்படி தகவல் வரும் இது கூட உங்களுக்கு தெரியல அப்ப தலைவருடைய பிரச்சாரத்தை தான் இந்த கருரை உருவாக்குனது அதுல மிகப்பெரிய பிரச்சனை என்ன ஆச்சுன்னா திமுகவுக்கு தமிழக பெண்களுக்கு தெரியும் இந்த படு பாவிங்க இந்த பழிய ப பழிய செஞ்சுட்டாங்களே இவங்களோட அரசியலுக்காக அங்க இருந்து எந்திரிச்சு வந்தார் அங்க இருந்து எந்திரிச்சு வந்தார் ஈரோடு இந்த வரப்போறாரு அடுத்த வாரத்துல இருந்து வரப்போறாரு தமிழகம் முழு உழுதும் இப்ப தெரியும் உங்களுக்கு நிப்பாட்ட முடியாது உங்க சூழ்ச்சி நிப்பாட்ட முடியாது உங்க எஸ்ஓபி நிப்பாட்ட முடியாது இமீடியா நாங்க மன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போறோம் இந்த ஜனநாயக படுகொலைக்கான எஸ்ஓபி கேட்டு நாங்க போறோம் அப்ப தலைவரை நிப்பாட்டணும் தலைவரை முடக்கணும் இவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்னா ஐயா உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயின் மூவி வச்சு ஒரு மூவி எடுப்பாரு இந்தி டெல்லி தான் தமிழ்நாடா சரி அப்படின்னு கேட்பாங்க இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அதே படக்குழுவை பொங்கல் விழாவுக்கு அப்படியே அனுப்பிச்சுடுவாங்க பேக் பண்ணி எங்க பொங்கல் விழாவில் இந்தியில கொண்டாடிட்டு இருப்பாங்க அங்க போய் படக்குழு அந்த படக்குழு உதயநிதி அவர்களுக்கு தெரியாம போகுமா ரெஜ்ஜ நிறுவனத்தோடைய தெரியாம போகுமா அப்ப எந்த விதத்துல சிறுமான்மை மக்களுக்கு இவங்க எந்த போய் சொல்றாங்க இவங்க படம் மட்டும் ரிலீஸ் ஆயிடுமா ஆனா இவங்க பிஜேபி ஏத்து நிப்பாங்களா நாங்க கோர்ட்ல முட்டி மோதிட்டு இருக்கணுமா ஆனா நம்ம பிடிமா இந்த அரசியல் புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க புரிஞ்சுக்கணும் பகுதி செயலாளர்கள் புரிஞ்சுக்கணும் பெண்கள் புரிஞ்சுக்கணும் நீ பிஜேபியோட எதிர்த்து இருந்தா பிஜேபி முதல் ஊ மூவி அனுப்பாடி இருப்பாங்க நீ தான் பின்னாடி வழியா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கியா உட்காந்துக்கிட்டு இந்த நடிப்பு தெரியாதா இஸ்லாமிய தோழர்களே கிறிஸ்துவ தோழர்களே ஒடுக்கப்பட்ட மக்களே புரிந்து கொள்ளுங்கள் திமுகவுடைய சூழ்ச்சி வரலாறு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் இலவசம் கொடுக்கிறோம் ஒரு கோட்டரி இப்பதான் கேட்டேன் எவ்வளவு வேலைன்னு கேட்டேன் அதுல நாலு மாவட்ட செயலுக்கு எவ்வளவுன்னு தெரியல நான் கேட்டவண்ணே இப்பதான் நான் பசங்க கேட்டு வந்தேன் வந்தவொடனே சொன்னாங்க அண்ணன் ஒரு கோட்டரி நூத்தி அறுபது ரூபா அண்ணே அப்படின்னு யோசிச்சு பாருங்க சென்னை முழுதும் கஞ்சாவோட சேல்ஸ் தெருவுக்கு தெருக்கு இருக்கு நாலு அமைச்சர்கள் இருக்காங்க முதலமைச்சர் முதல் கொண்டு அதுல முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் போட்டு சொல்றாரு இல்ல இல்ல மத்திய அரசு ஒன்றிய அரசு பிஜேபி துணை வேணும் அது வந்து கடல் வழியா வருதான் அந்த கடல் யார் கண்ட்ரோல் இருக்குன்னா ஒன்றிய அரசு கண்ட்ரோல் இருக்கான் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கடல் வழியா வரட்டும் ரோடு வழியா தானே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரோடு உங்க கட்டோட தான் இருக்கு உன் டிஜிபி என்ன பண்ணிட்டு இருக்கார் இருக்காரு என்ன பண்ணிட்டு உன் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டு இருக்காரு மாவட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காரு எம்எல்ஏ என்ன பண்ணிட்டு இருக்காரு ஒண்ணும் பண்ணல கேட்டா வந்து ஒரு மீட்டிங் போட்டு கஞ்சா செல் சில இங்க இருக்க மாசு சொல்லிட்டு இருக்காரு இதுக்கு ஒரு அமைச்சர் அதுல வேற வந்து உட்காந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எதுக்கு நீங்க வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கீங்க கஞ்சாவே தமிழ்நாட்டுல இல்லையா வாயில தான் வந்து இதுக்கு மேல பேசுறீங்க நான் சொல்லிட்டேன் இன்னும் வாயில கெட்டவரது மட்டும் தான் எனக்கு வரல என்ன ஒரு அநியாயம் பதினஞ்சு வயசு பையன் பதினாறு வயசு பையன் கஞ்சாவை ஸ்கூல்ல ஸ்கூல்ல வந்து சேல்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு தாயும் மரண மரண வாக்குமூலத்தில் ஒவ்வொரு நாள் நின்றுட்டு இருக்காங்க அறுபதாயிரம் கோடி ரூபாய் நீங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணீங்க நூத்தி அறுபது ரூபாய் முப்பது நாள் குடிச்சா நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் புடிக்கிட்டு இருக்கீங்க தாஸ்பாஸ் மூலியமா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் தமிழக பெண்களுடைய பாதுகாப்பா நான் கேக்குறேன் முதலமைச்சர் அவர்களே ஒரு கோட்டை நூத்தி அறுபது ரூபாய்க்கு வித்து முப்பது நாள் குடிச்சு ஐயாயிரம் ரூபாய் புடிக்கிட்டு இருக்கீங்களே இதுதான் தாய் இதுதான் தாய் மாணவர்களுக்கான பெண்களுக்கான பாதுகாப்பா ஒவ்வொரு ஆணும் குடிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் டொமஸ்டிக் வைலன்ஸ் வீட்டுல பெண்ணை போட்டு அடிக்கிறாங்க ஒவ்வொரு நாளும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்ப இந்த குடியோட பிரச்சனை என்னன்னு விவாதிச்சிருக்கீங்களா உங்க அமைச்சரவை போட விவாதிச்சிருக்கீங்களா என்னைக்கு விவாதிச்சிருக்கீங்க நிர்வாக மாற்றம் ஏன் வேணும் தெரியுமா இதுக்குதான் வேணும் அறுபதாயிரம் கோடி டாஸ்மாக கம்மி பண்ணணும் கஞ்சாவை தூக்கி எறியணும் எங்க தலைவர் இதை செய்வார் இது வரைக்கும் காவல்துறை திமுக காவல்துறையா இருக்கு அதிமுக காவல்துறையா இருக்கு முதல் முறையா எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகும் பொழுது தமிழக மக்களுடைய காவல்துறையா மாற்றுவார் எழுதி வச்சுக்கோங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் காவல்துறை நேர்மையான காவல்துறையாக மாறும் அந்த காவல்துறை கஞ்சாவை ஒழிக்கும் அந்த காவல்துறை டாஸ்மாக ஒழிக்கும் எல்லா மக்களுக்கும் முக்கியமாக பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கும் ஒரு நாளைக்கு கோட்டை சேல்ஸ் பண்ணிட்டு முதலமைச்சர் எங்களை தவறாக நினைக்காதீங்க இன்றையிலிருந்து நீங்கள் கோட்டை முதலமைச்சர் தான் உங்களுக்கு கூப்பிடணும் உங்க பேர் கோட்டை முதலமைச்சர் அறுபதாயிரம் கோடி ரூபாய் வித்த முதலமைச்சர் ஆனால் பெண்கள் பாதுகாப்புன்னு மாடல் நடத்துறீங்க அக்கா கனிமொழி அக்கா அவர்களே இருபத்தி ஒன்னு டாஸ்மார்க் சேல்ஸ் இருந்துச்சு முப்பதாயிரம் கோடி உங்க அண்ணன் முதலமைச்சராக இருக்கும்போது இன்னைக்கு சேல்ஸ் என்ன ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி நோக்கி போயிட்டு இருக்கு இதுதான் பெண்கள் பாதுகாப்பா இதுக்கு ஒரு மாநாடா திருவண்ணாமலையில ஒரு மாநாடு தஞ்சாவூர் மாநாடு இன்னும் பத்து மாநாடு நடத்துங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வாங்க பெண்கள் வருவாங்க ஆனால் நீ கூட்டிட்டு வந்த பெண்களே உங்களுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க அது ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுங்க இல்ல அடுத்த மாசம் கரெக்டா நோட்டிபிகேஷன் முன்னாடி இல்ல இல்ல நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் மாத்த போறோம் சொல்லுவாங்க எவ்வளவு வேணா மாத்தட்டும் நம்ம அண்ணன் வந்து அதுக்கு மேலுமே கொடுப்பாரு உங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இங்க இருக்க அமைச்சர்கள் சேகர் பாபு அங்க இருக்க செந்தில் பாலாஜி அங்க இருக்க கே கே சாரு இவங்க எல்லாம் பெரிய தேர்தல் விற்பனர்கள் என்ன விற்பனர்கள் மொத்தமா நம்ம கொள்ளை கொள்ளையடிச்சாங்களாம் அந்த கொள்ளையடிச்ச காசை பூத்து லெவல ஊத்து கரெக்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாம் அப்பா எவ்வளவு பெரிய தேர்தலில் மிகப்பெரிய அறிவாளிகள் இவங்க எல்லாம் இவங்களோட ஒரு பிரச்சனை பண்றாங்க டிவில டிவி கேல மாவட்டத்தில் பேர் சொல்லுங்க அங்க நேரு இருக்காரு இங்க வேலு இருக்காரு ஏ எல்லாம் திருட்டு பசங்களா நீங்க எல்லாம் திருட்டு பசங்க நீங்க வேலு எல்லாம் திருட்டு பசங்க நீங்க ஏ மாவட்ட தலைமையில ஒரு குறை சொல்லு பார்ப்போம் ஒரே ஒரு குறை இருபத்தி எட்டு வருஷமா நலத்திட்ட நலத்திட்ட உதவிகள் மட்டுமே வரைய மாவட்ட செயலாளர் நீங்க சொல்லலாம் அடுக்கு மொழியில் அவருக்கு பேச தெரியாது நீங்க சொல்லலாம் அவங்க ஆட்டோல வரலாம் ஆனால் ஒரு எளிய மக்களை நீ ஒரே கட்சி தலைவர் எங்க கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த அடுக்கு மொழியில பேசுறது இந்த தமிழ்ல எதிரி மொழியில பேசுறதெல்லாம் பழைய காலங்க உண்மையே பேசணும் மனசுல இருந்து உண்மையை பேசுறதா பேச்சு உன் பேச்செல்லாம் போயிருச்சு பழைய காலம் அது நீ என்ன வேணா உருட்டு கேட்டா கொள்கை தெரியும் கொள்கை தெரியும் நான் நேற்று கூட பேசுனேன் என்னப்பா கொள்கை தெரியும் கொஞ்சம் செந்தி பாலத்தை கூப்பிட்டு பெரியார பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு

நீ எதுல வேணா போ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடு மூவாயிரம் ரூபாய் கொடு மக்கள் வாங்குவாங்க தமிழக மக்களை பெண்களை ஒன்னே ஒன்னு தான் சொல்றேன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்துடைய வாழ்க்கையுடைய தலையத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் இது இன்னொரு முறை திமுக வந்தால் பெண்கள் ரோட்ல நடமாட முடியாது உண்மையா சொல்ற பெண்கள் ரோட்ல நடமாட முடியாது அந்த அளவுக்கு கஞ்சா சேல்ஸ் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா நீங்க நினைக்கிறீங்களா கஞ்சா சேல்ஸ் திமுக எம்எல்ஏ தெரியாம நடக்கும் நினைக்கிறீங்களா நீங்க ஒரு சின்ன வீடு கட்டுங்க ஒரு செங்கல் இருக்கீங்க கவுன்சிலர் ஓடி வந்துடுவார் அது என்ன எனக்கு தெரியாம எப்படி வீடு கட்டுவீங்க

நம்ம கனெக்ஷன் வரலையே நம்ம கட்டிங் வரலையே அப்ப தூக்கி அந்தமா போடு ஏதோ மதுரையில மட்டும் மட்டும்தான் கரப்ஷன் நடந்துட்டு இருக்கா சென்னையில வந்து கரப்ஷனே நடக்கலையா நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் கதறாங்க போறாங்க தூக்கி எறியாங்க நட்டோட்ல நிக்கிறாங்க ஆனா எதிர்கட்சி தலைவரா இருக்கும் என்ன சொல்லுவாரு ஐயோ பாவம் தூய்மை பணியாளர்கள் என்னுடைய தங்கை என்னுடைய அக்கா என்ன நடிப்பு பாத்தீங்களா ஆனா அந்த அக்காவை தங்கையை தூக்கி போட்டு கூலி பட மாத்திட்டு இருப்பாங்க இதுதான் இவங்களோட எமோஷன் எதிர்கட்சியா இருக்கும்போது நடிப்பு ஆளுங்கட்சியான ஒரு மிதி இவ்வளவுதான் அப்ப இந்த சென்னை சென்னையே புடிச்சு வச்சிருக்காங்க தெரியுமா எப்பயுமே சென்னையில் பதினாறு தொகுதி தமிழ்நாடு முடிச்சு நாங்க ஜெயிச்ச மாதிரி அர்த்தம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன் ரிசல்ட் நான் சொல்றேன் எக்மோர் தொகுதியில பருதி மேல எதை மொழி உங்களுக்கு தெரியும் அவங்க அப்பாவும் பெரிய அரசியல்வாதி அன்னைக்கு சிஎம்டியை கண்ட்ரோல் பண்ண ஒரு மினிஸ்டர் அவர் உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு இருபது கோடி ரூபாய் அப்பா செலவு பண்ணார் அதை எதிர்த்து ஜெயிச்சவர் தேசிய முற்போக்கு கழகத்தோட விஜயகாந்த் அண்ணன் கட்சியோடைய ஒரு சைக்கிள் சாதாரண சைக்கிள் ஷாப் வச்சிருந்தவர் எப்படி அன்னைக்கு பணம் தூக்கி எறியப்பட்டதோ ஆட்சியும் சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் ஸ்டேட் பஞ்சாயத்து எல்லாமே கண்ட்ரோல் இருந்துச்சு ஆனா ரெண்டாயிரத்தி தூக்கி இருக்காங்க மக்கள் தெரியும் ஒரு உண்மையான தலைவர் போய் ஜெயிப்பாரு இதே தாண்டா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜெயலல்தான் அந்த மாதிரி ஜெயிக்கவே ஜெயிக்காதீங்க அந்த பொதுக்கூடாங்க ஒரே ஒரு விஷயத்த பதிவு பண்ணிக்கிறேன் நீங்க பத்து பேர் சேர்ந்துக்கலாம் ஆனால் ஒரு முகம் வேண்டும் நீங்க எந்த கூட்டணி வேணா சேர்ந்துக்கலாம் டெல்லியை கூப்பிட்டுக்கோங்க இங்க கூப்பிட்டுக்கோங்க அங்க கூப்பிட்டுக்கோங்க பழைய மினிஸ்டர் கூப்பிட்டு முதலமைச்சர் கூப்பிட்டுக்கோங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கோங்க ஆனால் ஒரு தலைமை வேண்டும் தலைமை இல்லாத தலைமை இல்லாத எந்த கூட்டணியும் எந்த கூட்டணி மக்கள் ஆதரிச்சதா வரலாறே கிடையாது எம்ஜிஆர் விரும்பினது அவருடைய தலைமைக்கு தலைவர் சொல்லக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடம் அவருடைய முகம் அவர் முதலமைச்சரா வரணும் ஓட்டு போட போறாங்க இங்க இவர் வரணும் அவர் வரணும் கிடையாது தமிழக மக்கள் ரெடி ஆயிட்டாங்க நீங்கள் உறுதியாக சென்னையில தான் அதிகமான கஞ்சா சேல்ஸ் ஆனா இங்க இருக்க ஹெல்த் மினிஸ்டர் சொல்லுவாரு ஒண்ணுமே நடக்கல அப்ப எந்த அளவுக்கு செய்தியை அவங்க மறைக்கிறாங்க அவங்களோட வேலையை என்ன தெரியுங்களா செய்தித்துறையை வாங்கி செய்தித்துறையை வச்சுக்கிட்டு எல்லா செய்தி சேனலும் வாங்கிட்டாங்க யூடியூப் எல்லாம் வாங்கிட்டாங்க நீங்க எதை பாக்குறீங்களோ நம்ம நினைச்சுக்கோ நமக்கே ஒரு பிரச்சனை வந்துடும் ஐயோ இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்களே தயவு செஞ்சு எதையும் நம்பாதீங்க தலைவர் பேசுறது அஞ்சு கோடி பேர் ரீச் ஆகுது நான் அன்னைக்கே சொன்னேன் முதலமைச்சர் மொழி போட்டி ஆகியோரை பத்தி பேச போறாரு யூடியூப் பாருங்க நான் பாத்துட்டு இருக்கேன் நான் சொன்னது அறுநூறு பேர் அன்னைக்கு பாத்துட்டு இருக்கிறது இருபது பேர் அவ்வளவுதான் மக்களுடைய கமிட்மெண்ட் அவ்வளவுதான் ஒரு முதலமைச்சர் பேசுனா கமிட்மெண்ட் இல்ல யாரும் பாக்குறது தயாரா கிடையாது ஆனால் ஒரு பெரிய பிம்பம் இது பெரிய கூட்டணி இந்த கூட்டணி இந்த கூட்டணி யாரால உடைக்க முடியாது இல்லை மூன்று முறை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க மூன்று முறை வரலாற்றில் வாய்ப்பை உருவாக்கிய கட்சிகள் அடுத்த எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க இது வரலாறு இந்த வரலாறு புரிஞ்சுக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு வரலாறு சொல்லிடுறேன் எந்த காலத்திலையும் திமுக ரெண்டாவது முறை ஜெயிச்சதே கிடையாது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துரும் கலைஞர் ஐயாவுக்கும் சரி அவர் இருக்கும் போது சரி ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படி ஸ்டாலின் ஐயா வந்து சந்தோஷமா ஆப்போசிட்ல யாருமே இல்ல நம்ம பசங்க கொஞ்ச நாளா வந்து ரெண்டு நாளா வந்து ஏடிஎம்கே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க தயவு செஞ்சு வேண்டாம் ஃபைனல்ஸ் வந்துட்டோம் டிவிகே டிஎம்கே முதல் தெளிவாயிடும் நம்ம யாரு கூட சண்டை போடணும்னு தெளிவாயிடும் அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கவங்களோட சண்டை போட்டீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆளாளுக்கு என்ன பேசிட்டே போட்டோம் ஒன்லி நம்ம டார்கெட் தலைவர் சொன்ன மாதிரி டிஎம்கே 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 வேற எந்த டார்கெட்டும் கிடையாது

நல்லது கட்டதான் கிடையாது ஜெயிக்கணும் அவ்வளவுதான் யுத்தத்துக்குள்ள வந்துட்டோம் நம்ம ஜெயிச்சே ஆகணும் ஜெயிக்கிறதுக்கான வேலையை மட்டும் செய்வோம் அப்புறம் பொதுவாகவே நான் வந்து பெரியார் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் பதினஞ்சு வயசுலயே வந்து தலைவராக இருக்கிறதுக்கு பயணிச்சேன் இப்போ ஒரு ரெண்டு நாளா விமர்சனம் நம்ம விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்ல ஜனநாயக ரீதியா பதில் சொல்லணும்ல நம்ம எவருக்கும் பயந்தவங்க கிடையாது ஏன்னா இங்க நேர்மை இங்க இருக்கு நேற்று பேசும்போது என்னோட எக்ஸ்லயே நான் சொல்லியிருப்பேன் இருபது பேரு வீசிக்கல இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தவறான தகவல் கொடுத்து தலைவர் அண்ணன் திருமாவளவு தகவல் கொடுத்து பிசிகே அண்ணன் அவர்கள் எங்களுடைய தலைவரையும் கட்சியையும் எங்க கட்சிக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குறாருன்னு சொன்னேன் சொல்ல வந்தது அதுதான் அப்ப பாதிலே கட்டாயிருச்சு அதை நான் எக்ஸிலே போட்டுட்டேன் உடனே திமுக உள்ள புதுட்டாங்க அண்ணன் திருமாவளவர்களுக்கும் ஆதவாஜனவர்களுக்கும் எப்படி ஒரு கழகத்தை மூட்டி உள்ளாம் நான் இன்றைக்கும் உறுதியாக சொல்லுகிறேன் என்னுடைய கொள்கை ஆசான் அண்ணன் திருமாவன் அவர்கள் எனக்கான முகவரியை கொடுத்தது அண்ணன் திருமாவனவர்கள் என்றைக்கும் ஆதவர்ஜனா நன்றியை மறந்தது கிடையாது யாருக்கும் துரோகம் செஞ்சது கிடையாது இதை நான் பதிவு பண்ணுகிறேன் அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழர் சண்முகம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் இவங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது கொள்கை அளவில் அரசியல் வேறுபாடு இருக்கலாம் கிட்டத்தட்ட வருஷம் பயணம் அவர்கிட்ட நிறைய இருக்கேன் ஆனால் அரசியல் வேறுபாடு இருக்கு என்ன அரசியல் வேறுபாடு இன்றைக்கு என்ன பிரச்சனை டிவி கேட்கும் என்ன பிரச்சனை அரசியல் ரீதியாக ஒன்னும் கிடையாது ஆனால் நான்கரை வருடம் அண்ணன் திருமாவளவர்களுக்கான மரியாதை என்ன இந்த ஆட்சியில் என்ன வாரியங்கள் கொடுக்கப்பட்டது பிசிகேக்கு அதற்கு அப்புறம் வேங்கவேல் பிரச்சனை ஆகட்டும் வடகாடு பிரச்சனை ஆகட்டும் மதுரை கொடிக்கம்பம் ஏத்தும் போது அரசு பண்ணதாகட்டும் என்ன மரியாதை கொடுக்கப்பட்டது அது ஒரு ஒரு உள்ள மாணவராக நான் கேட்கிறேன் தான் வித்தியாசம் சோ அதனால திமுகவுடைய இந்த சூழ்ச்சிகளுக்கு எல்லாம் நாங்க வந்து கரெக்டா விட கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அண்ணன் திருமாவன் அவர்களுடைய என்னுடைய மனசு அவருக்கு தெரியும் அவருடைய மனசு எனக்கு தெரியும் இங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த காலத்திலும் பிளவு வரதுக்கு வாய்ப்பு வரதே இல்லை ஏனென்றால் அவருக்கு அவர் எனக்கு ஆசா நான் அவருக்கு மாணவன் இதை எப்பொழுதும் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் சோ நம்ம யுத்தத்துக்கு ரெடியாகவும் தலைவர் அவர்கள் நான் திருப்பியும் சொல்றேன் எப்படி என்டிஆர் கட்சி ஆரம்பிச்சு இந்த வேட்பாளர் யாரு அந்த வேட்பாளர் வேட்பாளர்லாம் மக்கள் கேட்கல ஜெயிக்க வச்சுட்டு போயிகிட்டே இருந்தாங்க அதே மாதிரி ஆந்திரால எப்படி என்டிஆர் வரலாற்றை உருவாக்கினு வருவோ அதுக்கான தேர்தல்தான் இது நீங்க பயப்பட வேண்டாம் யோசிக்க வேண்டாம் நிறைய பயப்படுத்துவாங்க அவரு சோ இவர் பணம் வச்சிருக்காங்க அந்த பணம் போலும் ஒண்ணுமே கிடையாது மக்கள் முடிவு பண்ணா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ஆறு போயிட்டே இருப்போம் நம்ம அதுக்கான பணிகளை நம்ம செய்வோம் நன்றி வணக்கம்